ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு மீனவர் மற்றும் அவனுடன் வாழும் ஒரு ஆமை இருந்தனர். அவர்கள் கடலோரத்தில் தினமும் மீன் பிடித்து சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி வந்தார்கள். ஒரு நாள் மாலை நேரத்தில் கடலின் மேலே திடீரென ஒரு ஒளிரும் கப்பல் தோன்றியது. அதிலிருந்து சில பறவையரைப் போல தோற்றமுடைய மர்ம மனிதர்கள் கடற்கரைக்கு இறங்கினார்கள். அவர்கள் மீனவரிடம் வந்தார்கள். மீனவர் பயப்படாமல் அவர்களுக்கு தாசா மீன் சுட்டு கொடுத்தார். அதை சாப்பிட்ட மர்ம மனிதர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்கள். அவர்கள் மீனவருக்கு ஒரு ஒளிரும் சிப்பி ஒன்றை பரிசாக கொடுத்தார்கள்.
Day, for me, a gift for the heart of the sea.
அந்த சிப்பி கடலில் போட்டால் முடிவில்லா மீன்கள் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அதன்பின் வானத்திலும் கடலிலும் பல ஒளிரும் கப்பல்கள் தோன்றின. மர்ம மனிதர்கள் மெதுவாக மறைந்து சென்றார்கள். மீனவர் மற்றும் ஆமை மட்டும் அந்த கடற்கரையில் தனியாக நின்றார்கள். அவர்கள் அந்த மர்ம சந்திப்பை நினைத்து கண்களில் நீர் வழிய அமைதியாக கடலை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். நண்பர்களும் உறவினர்களும் மறக்காம நம்மளோட Mr Cartoon சேனலை subscribe பண்ணிடுங்க.